அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு மனதோடு கலந்தவன். மனதோடு மாலையென உன்னை சூடிடவே வந்தேனே, உள்ளத்தில் மலராய் இருந்தாயே, கண்மூடா கனவுகளாய் உன் இரவு கரைகிறதோ, உன் கவிதையின் கருவாக என்னை நினைப்பாயோ, நமதன்பின் கருவினையும் சுமந்தேனே, வாழ்வதனை தொலைக்காமல் தேடிடவே வந்தேனே, நான் இளைப்பாறும் இடமென உன் இதயத்தை தருவாயா, வழி கூட மறந்திடுமே விழிகாண வந்தவனே, பாசமதை கேட்கிறேன் யாசகமாய் தந்திடடா, ஈருடல் கலந்திடலாம் இன்பமென வாழ்ந்திடலாம், சொர்க்கமென நமதன்பும் சிறந்திடும் நாளினிலே, நம்பிக்கையின் ஒளியாக இருப்பேனே நாள்தோறும், உயிர்கொண்ட உன் உறவும் இனிதென தொடர்ந்திடுமே, காலங்கள் கரைந்திடலாம் கரையாத ஓர் உருவாய் என்னுள் கலந்திட வருவாயா, காத்திருப்பேன் உனக்காக காலமெல்லாம் மன்மதனே. கவிவரிகள் கவிஞர் புல்லாவழி மாணிக்கம், குரல் வடிவம் சிறப்பு குரல் ஆனந்தி, சென்னை. கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.